தினம் ஒரு பரிகார ஸ்தலம். விதியை வெல்ல தரிசிக்க வேண்டிய ஆலயம். எட்டாம் படை வீடு முருகன் கோவில் எங்குள்ளது என்று தெரியுமா? அதில் இன்று விதியை வெல்ல தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். குழந்தை பாக்கியம் அருளும் ஆலயம், உடல் ஆரோக்கியம் அருளும் ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் சென்னை திருவல்லிக்கேணியில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு எட்டாம் படை முருகன் ஆலயம். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம். முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் இருப்பது அனைவருக்கும் தெரியும். முருகனுக்கு ஏழாம் படை வீடு மருதமலை என்பது பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் முருகப்பெருமானுக்கு எட்டாம் படை வீடு இருப்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம் நேயர்களே, சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கும் முருகன் ஆலயம்தான் முருகப்பெருமானின் எட்டாம் படை வீடாகும். இது விதியை வெல்லும் ஸ்தலமாகும். இந்த ஆலயம் மிகவும் பழமையான திருக்கோவிலாகும். இக்கோவிலில் இருக்கும் முருகப்பெருமான் விசேஷமான திருக்கோலத்தில் காட்சி தருவது இத்தலத்தின் சிறப்பாக கூறப்படுகிறது. பழங்காலத்திலிருந்தே சென்னையில் இருந்து திருப்போரூருக்கு காவடி எடுத்துச் செல்லும் பக்தர்கள் இங்கு தங்கியிருந்து செல்லும் வழக்கம் இருந்து வருகிறது. இத்தல முருகன் மேற்கு பார்த்து வள்ளி தெய்வானையுடன் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இத்திருக்கோவிலின் சிறப்பு இங்கு தனி சந்நிதிகள் அனைத்தும் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆலயத்தில் ஈசான்ய மூலையில் கும்பேஸ்வரரும், அக்னி மூலையில் மங்களாம்பிகையும், வாயு மூலையில் நவகிரக சந்நிதியும், நிருதியில் அரச மரமும் உள்ளது. முருகன் என்றாலே அழகுதான். அதிலும் இங்குள்ள முருகன் மிகவும் அழகு. இத்தல முருகன் பக்தர்களின் குறை தீர்க்கும் முருகனாக இங்கு அருள் பாலித்து வருகிறார். இங்கு வந்து ஒரு முறை முருகனிடம் வேண்டினாலே போதுமாம், நினைத்தது அனைத்தும் நடக்கும் என்கிறார்கள். இத்திருக்கோவிலில் பங்குனி உத்திர விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்குள்ள முருகரை வைகாசி விசாகம் நாளில் குரு ஓரையில் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவர்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரம் வரும் நாளில் மாலை வேளையில் இங்குள்ள முருகனை வழிபட்டால் கட்டாயம் உடல் ஆரோக்கியம் பெறலாம் என்கிறார்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு எட்டாம் படைவீடு முருகன் ஆலயம், ஐஸ் ஹவுஸ், இருசப்ப தெரு, திருவல்லிக்கேணி, சென்னை 600005.
அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று தீராத கவலையில் இருந்து விடுபட என்ன பாடல் என்று பார்க்கலாம். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே வெறுவிப் பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. நேயர்களை மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றுமொரு கோவிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். விதியை வெல்ல தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.